வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தனுசு ராசியோடைய அதிபதி, நட்சத்திரம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட நாள், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட தெய்வம், அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, அவங்களுடைய பாசிட்டிவ் கேரக்டர் என்ன, நெகட்டிவ் கேரக்டர் என்ன, வாழ்க்கை பயணம் என்ன, எப்படி இருக்கும், எப்படி இருக்குது, எப்படி இருக்க போகுது, அண்ட் அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, குடும்ப வாழ்க்கை, தொழில், நிதி, ஆரோக்கியம் பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். Welcome to Arun Sharmi channel. தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் 8 ராசிகளுக்கான பொது பலன்கள் வந்து நம்மளுடைய அருண் ஷர்மி சேனலில் போட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்ச சிறிய உதவி இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பலனாக வந்து அது அமையும். ஸோ இன்றைக்கி 9வது ராசியான தனுசு ராசியை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தனுசு ராசியோடைய அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா வியாழன். வியாழ பகவான் ரொம்ப விசேஷமான நவகிரகங்களே வந்து ஒரு ராஜா அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா. சூரிய பகவானுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவான் வந்து நல்ல ஒரு அவருடைய பார்வையாக இருக்கட்டும், அவருடைய இருக்கிற இடமாகட்டும் ரொம்ப சுபிக்ஷமாக வச்சுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் வியாழ பகவான், அதாவது குரு பகவான். ஸோ 9வது ராசியாக இருக்கிற தனுசு ராசி, அவருடைய அதிபதி வந்து வியாழன். தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞானம், விரிவு, வளர்ச்சி மற்றும் அதாவது தன்னம்பிக்கை குணங்களை அளிக்கிறது. வியாழனுடைய ஆதிக்கம் வந்து முழுமையாக அந்த தனுசு ராசி இருக்கிறதால பரந்த மனப்பான்மை இருக்கும், அறிவு தேடல் இருந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒன்று கற்றுக்கணும் கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தாராள குணம் கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். இவங்களுடைய நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம். உத்திராடம்ல வந்து பார்த்திங்கன்னா முதல் பாதம் மட்டும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள், எந்த நிறத்தை யூஸ் பண்ணால் அவங்க வந்து அவங்களுடைய வெற்றி பாதைக்கு கூடிய விரைவில் செல்ல முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிகப்பு, நீலம், ஊதா. இந்த நிறங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசாட்சி, ஞானம், இயல்பான தலைமைத்துவ குணங்களை, படைப்பாற்றல் மற்றும் சாதனையை வந்து குறிக்குது. கண்டிப்பாக இந்த நிறங்களில் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். சிகப்பு, நீலம், ஊதா. அடுத்ததாக எண், அதிர்ஷ்ட எண் கேட்டிங்கன்னா 12, 21, 30 மற்றும் 9. இந்த எண்களில் 9ஆம் எண் யூஸ் பண்ணிங்கன்னா, ஏன்னா 9வது ராசி தான் தனுசு ராசி இல்லைங்களா. ஸோ 9வது எண் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ஆற்றல், தைரியம், இந்த புதிய தொடக்கத்துக்கு புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ண போகிறோம், புதுசாக ஒரு வேலை தொடங்க போகிறோம், புதுசாக ஒரு வேலைக்கு போக போகிறோம் அப்படின்ற போது இந்த 9 எண்ணு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் வெற்றி. அடுத்ததாக அதிர்ஷ்டகரமான நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி. இந்த 3 நாட்களுமே அதிர்ஷ்டகரமான நாட்கள் தான். அதில் வியாழன் வந்து அதிபதியாக இருக்கிறதால ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் இந்த வியாழக்கிழமையை யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப உங்களுக்கு ஃபேவர் பண்ணி தரும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம், எந்த தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உலகத்தில் வந்து நிறைய பேர் நிறைய உருவத்தில் நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப அழகாக அருள் பாலிக்கிறாங்க. அந்த தெய்வத்தை நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிக்கிட்டோன்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து மென்மேலும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும் இல்லைங்களா? ஸோ அது தெரிஞ்சுக்கிட்டோன்னா தான் நம்மளுக்கு வந்து ஒரு சக்ஸஸ் வரும். ஸோ நம்மளுக்கு யார் ஃபேவர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக இருக்கிற குரு பகவானை வந்து வணங்குறது ரொம்ப அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லைங்க, குருவின் ஆதிக்கத்தால் தனுசு ராசிக்கு செல்வாக்கு மிக்கவர்களாகவும் நிர்வாகம், கல்வி, நீதித்துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த தனுசு ராசி சேர்ந்தவர்கள். அது மட்டும் இல்லைங்க, வியாழன் வந்து அதிபதியாக இருக்கிறதால முருகக் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா முருகக் கடவுளை வந்து வணங்குறதால வெற்றி பெற வைக்கும். அதை வந்து வெற்றிவேல் முருகனை வணங்குவதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்மையை தரும். அதே மாதிரி அம்பாளில் வந்து வணங்குவது ரொம்ப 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 சிறப்பு. அம்பாள் வந்து வணங்குறது எந்த மாதத்தில் குறிப்பாக வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ யூஸ்வலாக நம்ம வந்து அம்மன்னாவே ஆடி மாதம் சிறப்புன்னுவாங்க. ஆனால் இந்த தனுசு ராசி சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா ஆவணி மாதம் இந்த அம்மன் வழிபாடு செய்கிறது விசேஷமான பலனை தரும். அது உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கலாம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அம்மனை வந்து தேர்ந்தெடுத்து அழகாக வந்து ஆவணி மாதம் அன்னைக்கு நீங்கள் வந்து எல்லா நாட்களும் ஆவணி மாதம் குறிப்பாக நம்ம வந்து அதிர்ஷ்ட நாளும் நம்ம சொல்லியிருக்கோம், புதன், வியாழன், வெள்ளி, அந்த நாட்களில் வணங்குறது ரொம்ப சிறப்பு, விசேஷமான பலன்களை தரும். அது மட்டும் இல்லைங்க, ஹனுமானை வணங்குவதால் துணிச்சல், அஞ்சாமை, வீரத்தை பிரதிபலிக்கிற ஒரு பலனை தரும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான், அம்மன், ஹனுமான் ரொம்ப ஸ்பெஷலாக உங்களை கொண்டு போய் உட்கார வைக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக Arun Sharmi channel சார்பாக நாங்கள் உங்களை வாழ்த்துறோம். அடுத்ததாக உங்களுடைய குணாதிசயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்னம் வந்து வில் இல்லைங்களா? தனுசு ராசியோட சின்னம் வில் ஏந்தி மாதிரி இருக்கும். ஸோ தனுசு ராசி சேர்ந்தவர்கள் எந்த விஷயத்திலும் ஆர்வத்துடன் செயல்படுவார்கள். இயல்பாகவே தாராள மனப்பான்மை கொண்ட இவர்கள் பிறருக்கு உதவுவதிலும் தொண்டு செய்வதிலும் ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி இரட்டை இயல்பு கொண்டவர்களாக இருப்பதால் எந்த ஒரு முக்கிய விஷயத்திலும் முடிவு எடுப்பது சற்று குழப்பம் அடைவார்கள். யூஸ்வலாக ரெட்டையாக இருப்பாங்க, ரெட்டை மனசாக இருப்பாங்கன்றது நம்ம மிதுனத்தை சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனால் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டை இயல்பு கொண்டவர்களாக இருப்பார் நபர்களாக இருப்பார்கள். இவங்களோட சிறப்பான குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிறரின் மனதை புரிந்து கொண்டு அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். மிகவும் தைரியசாலியாகவும் கடினமான சூழ்நிலை கூட பொறுமையாக கையாளக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். அதே மாதிரி தங்களின் வாழ்க்கையில் புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாலும் முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். மற்றவங்க சொத்துல வந்து உட்காந்து சாப்பிடணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களுடைய முயற்சினால வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். நம்பிக்கையும் வீர செயல்களை செய்யும் குணம் கொண்டவர்கள். எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைந்திருக்கும். பயணம் செய்வதும் மிகவும் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சில பேருக்குலாம் ஐயோ டிராவல் பண்ணுமா நான் வரலப்பா அப்படின்வாங்க. பட் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நேர்மையாக இருப்பதே விரும்புவார்கள். சில பேர் திருட்டுத்தனம் பண்ணி முன்னேறிடலாமா அப்படின்லாம் கூட யோசிப்பாங்க. இந்த மாதிரி போயிடலாமா, அந்த மாதிரி போயிடலாமா, சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக மேலே உட்காந்துடலாமே அப்படின்னு. ஆனால் இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நேர்மையாக இருப்பதையே வந்து விரும்புவாங்க. தன்னிச்சையான குணத்தாலும் மற்றும் குழந்தைத்தனமான செயலாலும் காணப்படுவார்கள். அதே மாதிரி ரொம்ப கோபம் வரும், அதிகமாக கோபப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தைரியமாகவும் தலைமை பொறுப்புடன் இருப்பார்கள். தலைமை தாங்குபவர்களாகவும் தைரியசாலியாகவும் தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். சிறப்பு ஆற்றல் உங்களுக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே அறியும் ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். அது நிறைய பேருக்கு ஜட்ஜ் பண்ண முடியாது, பட் இவங்களால ஜட்ஜ் பண்ண முடியும். அதே மாதிரி அதீத புத்திசாலிகளாக இருப்பார்கள். எல்லோரிடமும் அன்பாக பழகுவார்கள். யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டார்கள். நிறைய பேர்லாம் நினைப்பாங்க, எப்படியாவது வேலை செஞ்சு அடிமையாவது வேலை செஞ்சு நம்ம உட்கார்ந்து சாப்பிடணும்பா அப்படின்னு நினைப்பாங்க. பட் இவங்களுக்கு அந்த மாதிரியான வேலைகள் பிடிக்கவே பிடிக்காது, அறவே பிடிக்காது. ஆனால் இவங்ககிட்ட ரொம்ப ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தற்பெருமை அதிகமாகவே இருக்கும். பெருமை பேசுபவர்கள் லிஸ்ட்டில் இவங்க ஃபஸ்ட்டு இடத்துல பிடிச்சிடுவாங்க. தன்னைத்தானே உயர்த்தி பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதிக நண்பர்களையும் கொண்டிருப்பார்கள். எப்போதும் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். உயர்கல்வி கற்றலில் மிகுந்த ஆர்வமிக்கவர்களாக இருப்பார்கள். எதையும் கற்பதில் தயக்கம் காட்ட மாட்டார்கள். ஏன்னா குருவோட ஆதிக்கம் இருக்கிறதால, குரு பகவானுடைய முழுமையான ஆதிக்கத்தில் இருக்கிறதால கற்றல்ன்றது ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயமா இருக்கும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கற்றுக்கொள்ள புதிய மற்றும் அற்புதமான விஷயங்களை கண்டுபிடிக்க முயன்று கொண்டே இருப்பவர்கள் தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். இப்பேற்பட்ட குணத்தை பெற்ற தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்க போகுது, எப்படி இருக்குது, எப்படி நடந்துட்டு இருக்குன்றத வாங்க பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கான வாழ்க்கை பயணம் வந்து பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி ஆதிக்கம் கொண்ட ராசி, அதிகார மோகம் கொண்ட ராசி, அறிவில் தெளிவு கொண்ட ராசி, அறிவு தாகம் கொண்ட ராசி என்று நல்லதும் கெட்டதும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு லிஸ்டே போடலாங்க. இவங்ககிட்ட இருந்து வந்து என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குருத்துவம், அதாவது நெருப்பு ராசிகளில் ஒன்றான தனுசு ராசி குருவின் ராசி இல்லைங்களா? அதனால இவங்களுக்கு அறிவின் மீதான தாகம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். குருத்துவம் பிடித்தவர்களாக இருப்பாங்க. தானே குரு, தான் சொல்வதே சரி, தன் கருத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் தான் அறிவு தாகம் உடையவர்கள் என்று நம்பக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவரிடம் குரு பக்தி, கடவுள் பக்தி, பெரியோர் சொல் கேட்டல் போன்ற உயர் பண்புகளும் இருக்கும். குருத்து பிடித்தவர்களாக இருந்தாலும் இந்த நட்பண்புகளை கொண்டவர்கள் தான் தனுசு ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வினை திட்பம் இருக்கும். அதாவது உடல் பலம் வாய்ந்தவர்களாக இருக்க மாட்டார்கள். உடல் பலம்ன்றது இவங்களுக்கு கிடையாது. பார்க்க நோஞ்சனாக இருக்கக்கூடியவர்கள் தான் தனுசு ராசி அன்பர்கள். அறிவில் பலம் வாய்ந்தவர்கள். ஆனால் என்னதான் உடல் வந்து நோஞ்சா மாதிரி இருந்தாலும் தப்பா நினச்சிக்காதீங்க, நம்ம இருக்கிறது தான் சொல்கிறோம். அதாவது தனுசு ராசிக்கான இயல்பான குணம், அவங்களுடைய வாழ்க்கை பயணம் பற்றி தான் பேசியிருக்கோம். அதாவது உடல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வீக்காக இருக்கும், ஆனால் அறிவு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சில பேருக்கு அறிவு ரொம்ப மட்டமாக இருக்கும், ஆனால் வந்து உடல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாட்ட சட்டமாக இருப்பாங்க. அதாவது இது வந்து இயல்பாக இருக்கிறது தான், எல்லாருக்கும் இருக்கக்கூடியது தான். இதில் வந்து விசேஷமான பலன் என்னன்னா, தனுசு ராசிக்காரர்களுடைய மனப்பான்மை, அதாவது அவங்களுடைய வந்து ஒவ்வொருத்தவங்களையும் வந்து வடிவமைக்கும் போது தனுசு ராசிக்கு இந்த மாதிரியான மனப்பான்மை வந்து கடவுள் வடிவமைச்சிருக்காரு. ஸோ அறிவில் வந்து பலம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். யாரையும் தன் அறிவினால் அடித்து காலி செய்ய முடியும் என்ற ஓவர் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு நிறையவே இருக்கும். தங்களுக்கு கொடுக்கப்பட்ட எந்த செயலையும் சவாலாக ஏற்றி வெற்றிகரமாக செய்து முடிக்கும் வினை திட்பம் வந்து உடையவர்கள். அது மட்டும் இல்லைங்க, இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிடுதல், வேலை வாங்குவதில் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். எந்த கஷ்டம் வந்தாலும் பெரிதாக அலட்டிக்கொள்ள மாட்டார்கள். எவ்வளோ பெரிய சூழ்நிலை வந்தாலும் அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த லிஸ்ட்டில் இவங்க தான் ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விசுவாசமும் நேர்மையும் மன உறுதியும் அன்பும் கலகலப்பான பேச்சும் நகைச்சுவை உணர்வும் கொண்டவர்கள் தனுசு ராசியினர். அது இல்லாமல் ஞான செருக்குன்றது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். குருத்துவ குணத்தையும் மேனேஜ் பண்ணக்கூடியவர்கள் தான் இவங்களுக்கு வந்து யார் கம்பேர், அதாவது கம்பேனியன் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பராசி வந்து மேட்சிங்காக இருக்கும். தனுசு ராசியாக இருந்தாங்கன்னா கும்பராசி வந்து இவங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ இவங்களுக்கு ஈக்குவலாக கம்பேனியன் கொடுக்கறதுக்கோ எந்த ராசி கரெக்டாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா கும்பராசி. ஸோ கும்பராசியில் வந்து தாய், தந்தை, கணவர், மனைவி அமைந்தால் இவர்கள் பாக்கியசாலிகள். அதாவது தனுசு ராசி அன்பர்களுக்கு கும்பராசியை சேர்ந்த தாயோ இல்லை தந்தையோ இல்லை கணவரோ இல்லை மனைவியோ அமைந்தாங்கன்னா நல்ல பாக்கியசாலியாக இருக்கக்கூடியவர்கள் தான் தனுசு ராசி அன்பர்கள். அது மட்டும் இல்லைங்க, தனுசு ராசி அன்பர்கள் வந்து தங்களை உத்தமர் என்று காட்டிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் சில பொய்களையும் வந்து சொல்ல தயங்க மாட்டாங்க. அவங்க தான் உத்தமர் அப்படின்றதுக்கு பொய் சொன்னால் தான் அந்த இடத்துல நமக்கு வேலை ஆகுமோன்னா அதையும் சொல்லிடுவாங்க. எந்த தருணத்திலும் தன்னை பொல்லாதவன் என்று யாரும் கருதுவதை இவர்கள் விரும்புவதை ஏற்றுக்கொள்வதோ கிடையவே கிடையாது. சில பேர் ஆமாண்டா நான் தான் கெட்டவன், இப்போ என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வெளிப்படையாக பேசுவாங்க. ஆனால் இவங்க வந்து நான் நல்லவன், நான் நல்லவன், நான் நல்லவன், அது மட்டும் இல்லை, அந்த நல்லவன் அப்படி நிரூபிக்கிறதுக்கு எந்த மாதிரியான பொய்யை வந்து சொல்லக்கூடிய நபர்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பார்கள். ஏதோ சமய சந்தர்ப்பம் சரியில்லாமல் ஒரு தவறு செய்ய நேர்ந்து விட்டது என்ற போகிற போக்கில் இவர்கள் தாம் செய்யும் தவறுகளை நியாயப்படுத்தக்கூடியவர்களாக, அதாவது தெரியாம செஞ்சிட்டோம் ஒரு தப்பு, அதை என்ன பண்றது, நான் தான் தப்பு செஞ்சேன் ஒத்துக்க முடியுமா? முடியாது. என்ன பண்ண, நான் தப்பு செஞ்சேன் இப்போ என்ன நியாயம், அதை வந்து கரெக்டாக வந்து நியாயப்படுத்தி அதை வந்து நான் இதனால தான் இது இப்படி செஞ்சேன் அப்படின்ற மாதிரி நியாயப்படுத்தக்கூடிய நபர்களாக தனுசு ராசி அன்பர்கள் இருப்பார்கள். குதிரையை போன்ற வேகமான செயல்பாடு இவர்கள் உடையவர்கள். பசி தாகம் அறியாமல் வேலை செய்கின்றவர்கள். பூமிக்கும் கடவுளுக்கும் பாலமாக விளங்குகின்றவர்கள் தான் அந்த தனுசு ராசி அன்பர்கள். இவர்களின் வேகத்துக்கு ஈடு கொடுக்கக்கூடியவர்கள் மற்ற நெருப்பு ராசிகள் யாரெல்லாம் கேட்டீங்கன்னா மேஷம், சிம்மம். இவங்க வந்து நெருப்பு ராசின்றதால கொஞ்சம் வேகமாக இருப்பாங்க. இவங்களுக்கு உங்க ஸ்பீடுக்கு யார் ஈக்குவலாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேஷ ராசியும் சிம்ம ராசியும் ஈக்குவலாக உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரருக்கு வந்து எந்த நேரம் காலம் அந்த கட்டுப்பாடே இல்லாமல் பொருள் ஏவல் எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. பாட்டு மாடு மாதிரி உழைக்கக்கூடியவர்கள். எந்த நேரத்திலும் எந்த வேலையும் எளிதாக செய்து முடிப்பவர்கள்.
எந்த நேரத்திலும் எந்த வேலையும் எளிதாக செய்து முடிக்கக்கூடியவர்கள். எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எதையாவது சொல்லிவிட்டு தான் சொன்னதே சரிதான், தான் பிடித்த முயலுக்கு 3 கால் தான் என்று வாதிடக்கூடியவர்களும் இவங்க தான். இவங்க சொல்றது தான் கரெக்டுன்னு எல்லாரும் நம்பணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள். இவருக்கு உடல் வலிமை கிடையாது என்பதனால் கை நீட்டும் பழக்கம் இவருக்கு இருக்காது. வாய் சவடாலும் பேச மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்குள்ளேயே உள்ளுக்குள்ளேயே வந்து வன்மம் வைத்து செயல்பட சில பேர் வந்து நான் கெட்டவன் அப்படின்றத வெளிப்படையாக காமிச்சிடுவாங்க. ஆனால் இவங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாங்க. அது வந்து வன்மம் வந்து மனசுக்குள்ளேயே இருக்கும். அதே மாதிரி அழகும் வசீகரமும் அழகான தோற்றமும் வசீகரமான பேச்சும் கொண்டவர்கள். முதல் பார்வையில் யாரையும் கவர்ந்து விடுவர். பல துறை அறிவு பெற்றவர் என்பதால் இவரை பார்த்தவுடன் இவருக்கு தெரியாதது எதுவும் இல்லை, எல்லாம் தெரிந்த ஏகாம்பரம் என்று நினைக்க தோன்றும். காரணம், தங்களுக்கு தெரியாத விஷயங்களை பற்றி மற்றவர் பேசும்போது கூட அவற்றில் 99% தெரியாவிட்டாலும் தெரிந்த 1% விரிவாக பேசி மீதி 99% தனக்கு நன்றாக தெரியும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் தனுசு ராசி. அதாவது அவங்களுக்கு வந்து 1% தான் விஷயம் தெரிஞ்சிருக்கும். அந்த 1% விஷயத்தை ரொம்ப தெளிவாக பேசி, ஏன்னா இவங்க குருவோட ஆதிக்கமாச்சே, எப்படி நல்லா பயங்கரமான பேச்சாற்றல் இருக்கும் இல்லைங்களா, அதை நல்லா பேசி என்ன பண்ணிடுவாங்க, 99% இந்த 1% எனக்கு இவ்வளோ விஷயம் தெரியும்னா அப்போ பாக்கி இருக்க 99% எனக்கு எவ்வளோ விஷயம் தெரியும் அப்படின்ற மாதிரி தனக்கு தெரியாததை விட தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கக்கூடிய நபர்கள் தான் இவர்கள். பேச்சில் வசீகரமும் வாத திறமையும் இவங்ககிட்ட ஜாஸ்தியாக இருக்கும். அதுவே பெண் ராசி, அதாவது தனுசு ராசியில பெண் ராசியா இருந்தாங்கன்னா, பெண்களுக்கு வந்து தனுசு ராசியா இருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட சந்திரமுகி கங்கா போல் சரித்திர காலத்தில் வாழ்வாள். அதாவது ஆண் பெண் எவராக இருந்தாலும் இவர்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருப்பார்கள். ஆனால் இவர்களோ வானத்திலிருந்து தேவகுமாரன் வருவான் அல்லது பர்வத ராஜகுமாரி வருவாள் என்று ஆகாயத்தை பார்த்து கொண்டே காலத்தை கடத்தி விடக்கூடியவர்கள் தான் இந்த தனுசு ராசி பெண்கள். காலம் கடந்த திருமணம் இவங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி ஆரம்ப மன முறிவு இந்த ராசினருக்கு நடக்கும். இவர்களுக்கு பழங்காலத்தில் கற்பனையில் வசிப்பவர்கள். அதனால யதார்த்தத்தை புரிந்து கொள்ள மறுப்பவர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லைங்க, இவங்க நல்ல லட்சியவாதி. அதாவது இந்த தான் செய்யணும், இப்படி தான் பண்ணணுன்றது ரொம்ப லட்சியம் வந்து அவங்க வாழ்க்கையில வந்து கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. எதை பண்ணாலும் பிளான் பண்ணாமல் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா வடிவேலு. அந்த மாதிரி இவங்க நல்லா வந்து ஒரு பிளான் பண்ணி அந்த லட்சியத்தை அடையிற வரைக்கும் அவங்க வந்து முழு மூச்சாக செயல்படக்கூடியவர்கள் தனுசு ராசி என்பவர்கள். அடுத்ததாக குடும்பம், அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசினர் வாழ்வில் பல காதல் பல திருமணத்திற்கு வாய்ப்பு கிடையவே கிடையாது. இவர்கள் அடக்கியும் அடங்கி போவதிலும் வல்லவர்கள். அடங்கி அதாவது அடக்கவும் செய்வாங்க, மற்றவங்க கிட்ட அடங்கியும் போவாங்க. குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டவில்லை என்று கௌரவம் பேசக்கூடியவர்கள் தான் தனுசு ராசி அன்பர்கள். இவரிடம் காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. தனுசு ராசி ஆண்கள் சிலர் வந்து ஆபத்தான செயல்களை செய்ய முன்வருவர். எந்த மாதிரியான ஆபத்தான செயல்கள் பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் எனக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி அப்படி சொல்கிற கேரக்டர் இவங்க கிடையாது. ஆனால் எப்பயாவது ஒரு வாட்டி ஒரு ரிஸ்க் எடுத்து அந்த ரஸ்க் சாப்பிட்டு அந்த கதையை வச்சே அவங்க காலத்தை ஓட்டிடுவாங்க. அது என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, ஓர் இருமுறை அதை செய்து காட்டிவிட்டு பின்பு வாழ்நாள் முழுக்க அதை பற்றியே பேசி கைத்தட்டல் வாங்கி விடுவார்கள்.
பெண்களும் அப்படித்தான் பாராட்டுக்கு ஏமாறக்கூடியவர்கள் தனுசு ராசியினர். அதே மாதிரி பழகுவதற்கு இனியவர்களாகவும் பண்பாளர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். எல்லை மீறி பேசவோ செயல்படவோ மாட்டார்கள். மற்றவர்களை கண்ணியமான தொலைவில் வைத்திருப்பார்கள். ஆனால் இந்த உலகமே விடிந்ததிலிருந்து பொழுது விடியும், அதாவது பொழுது முடிகிற வர தன்னை பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து, ஆனால் எல்லாரும் அப்படி பாராட்டுவாங்களான்னு கிடையாது, அது வந்து வாய்ப்பு கிடையாது. ஆனால் இவங்களுடைய ஏக்கம் அப்படி இருக்கும். தன்னை வந்து பாராட்டிகிட்டே இருக்கணும், ஒரு நாள் ஃபுல்லாக யாராவது பாராட்டிகிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு வெறித்தனமான ஒரு ஆசை வந்து இவங்களுக்கு மனதுக்கு வந்து ஆழமாக குடியிருக்கும். சகோதரர், கணவன், மனைவி, நண்பர் என்று எந்த நிலையிலும் தான் மட்டுமே அன்பு செலுத்த வேண்டும், மற்றவர்கள் அன்பு செலுத்தி விடக்கூடாது என்ற பொசசிவ் சிந்தனை உடையவர்கள். இதன் விளைவால் இவர்கள் வந்து பல துன்பங்களை சந்திக்க நேரிடும். தாய் தந்தரிடம் கூட இவர்கள் தன் உடன்பிறப்புகளை நெருங்க விட மாட்டாங்க. அதாவது தன் கூட பிறந்த தங்கச்சி ஆகட்டும், அண்ணன் ஆகட்டும், தம்பி ஆகட்டும், யாராக இருந்தாலும் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட அவங்க தான் பேசணும், தன் மூலமாக தான் எந்த விஷயம்னாலும் ஷேர் பண்ண முடியணும் அப்படின்ற ஒரு பொசசிவ்னஸ் இருக்கும். எல்லாம் தான் கேட்டு சொல்கிறேன் என்று அவர்களை விரட்டி விடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி தனுசு ராசிக்கினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். திடீரென ஒரு வாழ்த்து அனுப்புவது, நேரில் வந்து பரிசு கொடுப்பது, இதெல்லாம் ரொம்ப லைக் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். எல்லோரிடமும் சிரிக்க சிரிக்க பேசி இவர்கள் எப்போதும் தன் சுயத்தை, தன் சுய மரியாதையை இழப்பதில்லை. கண்ட்ரோல்டாக இருக்கக்கூடியவர்கள். தன் கண்ணியத்தை காப்பாற்றுவதில் முதலிடத்தில் இருக்கக்கூடியவர்கள். குடும்ப வாழ்வை பொறுப்புடனும் உறவுகளை சிறந்த முறையில் கையாளக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். குடும்பத்திலும் சரி வெளியிலும் சரி தங்களின் செல்வாக்கை வந்து ரொம்ப கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள். இவங்களை வந்து பார்த்திங்கன்னா மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி, கும்பம், மீனம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நட்பாகவோ திருமணம் பொருத்தமோ பார்த்தோன்னா கரெக்டாக அவங்களுடைய லைஃப் பேலன்ஸ்டாக போகும்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு நட்போ இல்லை வந்து ஒரு வாழ்க்கை துணையோ அமையணும்னா மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி, கும்பம், மீனம் இந்த ராசியில் வந்து பார்த்து அது வந்து ஜாதக அமைப்பு வந்து அமைச்சிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு வந்து அணிய வேண்டிய மோதிரக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா அதிர்ஷ்டக்கல் வந்து புஷ்பராகம். அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 23, 27, 32 வயதில் வந்து சிறப்பான முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு வயதாக வந்து தனுசு ராசிக்கு வந்து கருதப்படுது. அது மட்டும் இல்லை, மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு வந்து ரொம்ப உகந்தது. ஸோ அந்த கலரில் வந்து இவங்க வந்து முக்கியமான தினங்களை வந்து அணிஞ்சிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தொழில். தொழில் வந்து பார்த்திங்கன்னா குரு ஆளக்கூடிய ராசி என்பதால் இவர்களுக்கு செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கக்கூடியவர்கள். கல்வி, நிர்வாகம், மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், நீதித்துறை போன்றவர்கள் சிறப்பாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸோ அந்த துறையில் வந்து அவங்களுடைய தொழில் அமைச்சிக்கிறது ரொம்ப உத்தமம். அதுக்கப்புறம் பிறரின் மதிப்பு மரியாதை பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். சகல வித்தைகளையும் கற்றுத்தரக்கூடிய குரு ராசியை ஆள்வதால் கல்வி, புத்தக வியாபாரம், ஹோட்டல் தொழில் போன்றவர்கள் அதிக வெற்றி பெறுவார்கள்.
கணக்கர் தொழில், தணிக்கையாளர், பலவிதமான வியாபாரம் செய்தல், ஆசிரியர், எழுத்தர், மளிகை கடை வைத்தல், சில்லறை வியாபாரம் ஆகியன வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு பயன்களை பெற்றுத்தரும். அதே மாதிரி சுய தொழில், கூட்டாண்மை தொழில் மற்றும் விளையாட்டு சாமான்கள், துணி உற்பத்தி தொழில்களில் நல்ல லாபம் வரக்கூடிய. ஸோ ஏதாவது தொழில் சூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான தொழிலை வந்து தனுசு ராசிக்காரங்க நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு தொழிலையும் பொறுப்புடனும் கையாளுவார்கள். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு சுய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வருமானம் வந்து அவங்களுக்கு வந்து ஈட்டி தரும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த தொழிலை வந்து செஞ்சாலும் அது வந்து அதையே தொடர்ச்சியாக செய்கிறது உத்தமமாக இருக்கும். இவங்களுக்கு மாறி மாறி தொழில் மாற்றிக்கிட்டே இருந்தாங்கன்னா அது வந்து சரிப்பட்டு வராது. அதே மாதிரி செலவுகளை வந்து கட்டுப்படுத்துவது ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்களுக்கு வந்து செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கிறதால செலவுகளை வந்து கட்டுப்படுத்துறது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக அவங்களுடைய நிதி நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிதி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து எப்போதும் வேலை வேலை என்று இருக்கக்கூடியவர்கள் தான் தனுசு ராசி அன்பர்கள். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான லாபம் எந்த தொழிலை ஈட்டி தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணி வியாபாரம், விளையாட்டு சாமான் தயாரிப்பு, இதில் வந்து நல்ல லாபம் வந்து அவங்களுக்கு பெற்றுத்தரும். அதாவது ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஏதாவது ஒரு தொழிலை தேர்வு செய்து அதில் நிலையாக இருப்பது தான் நல்லது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மாறி மாறி தொழிலை மாற்றக்கூடாது. ஏன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலை மாற்றிட்டே இருப்பாங்க, நல்ல லாபம் ஈட்டி தரும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தொழிலை நிரந்தரமாக செஞ்சாதான் இவங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் வந்து ரொம்ப சுகமாக இருக்கும். அதிகம் செலவாவதால் சேமிக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருக்கணும். ஏன்னா இவங்களால சேமிக்க முடியாது, கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ணணும். அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய செலவு செய்கிற வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி ஏமாற்றப்படவும் கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப உஷாராக இருக்கணும். பணம் இருந்தால்தான் இவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சாப்பாடு இருந்தால் போதும், ஒரு 3 வேளை சாப்பாடு கிடச்சா நிம்மதியாக இருக்கேன், இந்த மாதத்துக்கு ஓட்டுற அளவுக்கு பணம் கிடச்சதா போதும் அப்படின்னு இருப்பாங்க. யாருக்குமே பணம் முக்கியம் தான். ஆனால் இவங்களுக்கு வந்து பணம் கொஞ்சம் கரைஞ்சா கூட ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா தான் சம்பாதிக்கும் பணத்தை தனக்காகவே செலவு செய்யக்கூடியவர்களாக தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பணம் செலவாவது கண்டு கண்ணீர் விடுபவர்களும் இவர்கள் தான். பணம் செலவாது, ஐயோ பணம் செலவாகுதே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடியவர்கள் தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். சுய தொழிலில் இவங்களுக்கு வந்து அதிக லாபம் கிடைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சுய தொழில் செய்கிறது உத்தமம். அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு தெற்கு வடக்கு திசைகளில் வாசற்படி அமைந்த வீடுகளில் வாழ்வது நலம் சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சொந்த வீடு அமைச்சுக்கினீங்கன்னா தெற்கு வாசல் இல்லைன்னா வடக்கு வாசல், வடக்கு பார்த்த வாசல் இல்லைன்னா தெற்கு பார்த்த வாசலை வந்து வீடு அமைச்சிக்கோங்க, ரொம்ப உத்தமமாக இருக்கும். ஸோ நிதி நிலவரம் பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கலில் வந்து கரெக்டாக அவங்க மெயின்டைன் பண்ணிக்கணும். சேவிங்ஸ் கண்டிப்பாக பண்ணணும். பண்ணாதான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து முன்னேற்றம் அடையும். அதே மாதிரி பணம் செலவாகுது கொண்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அதனால அதுக்குன்னு செலவு பண்ணாமலும் இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய வாழ்வியல் முறையை வந்து மாற்றி அமைச்சிக்கிறது உத்தமம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியமை பற்றி பார்க்கலாம். ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வயிறு, நெஞ்சு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து குறிப்பு, அதாவது இது ஒரு குறிப்பு, மச்சம் இல்லைனா தழும்பு இருக்கும் வயிறில் இல்லைனா நெஞ்சில் வந்து கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களாக இருந்தாங்கன்னா இந்த மச்சம் இருக்கும். கை விரல்கள் வந்து சிறுசாக, அதாவது ரொம்ப சிறியதாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து இவங்களுக்கு இருக்கும். உடல் நலனில் கவனம் செலுத்துறது நல்லது. உடல் நலனில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இவங்க கவனம் செலுத்தணும். வயிறு, மார்பு பகுதி, அதுக்கப்புறம் இடுப்பு, தொடைகள் தொடர்பான உடல் நல பிரச்சனைகள் வரக்கூடிய சந்தர்ப்பம் நிறைய இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, கல்லீரல், அதுக்கப்புறம் பிட்யூட்டரி கிளாண்ட், இதில் வந்து கண்டிப்பாக பாதிப்பு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சீரான வாழ்க்கை முறையை கடைபிடிப்பது நலம். அதே மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக உடற்பயிற்சி செய்கிறது, நல்ல சத்தான உணவுகளை சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா வீக்கான பாடி இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீக் ஆகிடுவாங்க. நம்ம யூஸ்வலாக எல்லா ராசிக்குமே சொல்லிட்டு வர ஒரு பெரிய டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்லா நியூட்ரிஷியஸான ஃபுட்டு சாப்பிடுங்க, யோகா பண்ணுங்கள், ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு நம்ம எல்லாருக்குமே சொல்லிட்டு வரோம். அதே தான் தனுசு ராசிக்கும் நம்ம சொல்கிறோம். ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணும், நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடணும், சமசீரான உணவு வந்து எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லை, இன்கேஸ் வந்து பெண்கள் வந்து தனுசு ராசியை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய சரும பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க. அது ரிலேட்டடான ஃபுட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மது பழக்கத்தை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா கல்லீரல் பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம், சிம்மம், மிதுனம், தனுசு, மீனம் இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே அதிர்ஷ்டசாலிக்காரர்கள். அந்த வரிசையில் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்களாக இருக்கிற நீங்களும் அதிர்ஷ்டசாலிக்காரர்கள் தான். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை முறையை வந்து நீங்கள் கரெக்டாக மாற்றி அமைச்சு உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தி நீங்கள் வந்து வாழ்க்கையில் மென்மேலும் முன்னுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து உதவியாக இருக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய Arun Sharmi channel சார்பாக நாங்கள் வாழ்த்துறோம். அதே மாதிரி 29லேருந்து 32 வயசுக்குள்ளே, அதே மாதிரி 38லேருந்து 42 வயசுக்குள்ளே ஒரு பெரிய திருப்புமனை வந்து உங்களுக்கு ஒரு தரக்கூடிய வயதாக வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு காத்துட்ருக்கு. கண்டிப்பாக இந்த வயதை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திருப்புமுனை இருக்குது. கண்டிப்பாக காத்துட்ருங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லை, எங்களுடைய சேனல் சார்பாக நாங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாழ்த்துறோம். நன்றி. அடுத்த ராசி மகர ராசி. ஸோ தனுசுவை தொடர்ந்து மகர ராசியில் அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நம்ம வீடியோவை கண்டினியூவாக வாட்ச் பண்ணிட்டு வர, சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த பதிவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோட சந்திக்கலாம். நன்றி.